வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சுகம் ஹேண்ட்மேட் குப்பை மேனி சோப். பலவிதமான ஸ்கின் ப்ராப்ளங்களுக்கு அரிப்பு, தேமல், படை, தொடையிடுக்கில் அரிப்பு, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சோப் மூலமாக குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது நல்லபடியாகவும் நல்லபடியாக நல்ல ஃபீட்பேக்கோடு போயிட்டுருக்கு. யாருக்கு என்ன வேணும்னாலும் உங்களுக்கு தேவையானவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். அந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். என்னோடய number double nine five two six six seven three four seven. இது வந்து சுகம் ஹேண்ட்மேட் குப்பை மேனி சோப். இது குப்பை மேனி சோப்புன்னு தான் பேர் வச்சுருக்கேன். பட் இதில் குப்பை மேனியும் கலந்துருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேர் நிறைய ஃபீட்பேக் கொடுத்துட்டு வராங்க, அவங்க பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக.